ஏன்டா அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் வீடுகிட்ட போய் 100 கோடி பறிச்சுக்கினாங்களே, அவங்க மேலே வழக்கு போடுவீங்களா? 888 கோடி ரூபா கொள்ளையடித்த kn nehru மேலே வழக்கு போடுவீங்களா? அதெல்லாம் ஏன் வழக்கு போடலை? சரி, இவர் குற்றம்னே வச்சுக்குவோம், நிரூபிக்கணும்ல. 2 லட்சம் பறிச்சுட்டு போய் இப்போ அதெல்லாம் விசாரணையில் வரும். savukku shankar-க்கு 10 லட்சங்கிறது ஒரு பணம் அல்ல. திமுகவை பற்றி இனிமேல் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னாவே உங்களுடைய பெண் நிறுவனம் அவருக்கு பல கோடி ரூபா கொடுக்கும். இந்த காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசியல்வாதிகள் இடுகிற கட்டளையை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எதுக்கப்புறம் அந்த அரசாங்க உத்தியோகம், அரசாங்க வேலை?
என் போன் கிடைக்கலன்றதுக்காக இவ்வளவு நேரம் வீட்டை தலைகீழாக புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றனர்.
அதில் மாற்றமே இல்லை. இதில் மூடி மறைச்சி பேசுகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கதவை உடச்சிக்கிட்டு போகிறீங்கன்னு சொன்னால் இந்த அதிகாரத்தை எந்த சட்டம் கொடுத்துருக்கிறது?
காரணம் கையாலாகாத திமுக அரசு.
Arasiyal Alasal நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு mugil veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், ஒரு பிரபலமான யூடியூப் சேனல் savukku media, அவர் மேல பல குற்றச்சாட்டுகளை வச்சு இன்னைக்கு பரபரப்பா அவருடைய அந்த கைது தான் போயிட்டு இருக்கு சார். எதனால சார்? ஏன் ஆளும் கட்சி எதிர்த்து நம்ம ஏதாச்சும் குரல் கொடுத்தாலே இந்த மாதிரியான நிலைமை தான் வருமா மீடியாக்களுக்கு?
மடிப்பாக்கம் காவல் நிலையம்
ஓகே சார்.
ஒரு 20 நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட போய் சம்மன் கொடுக்குறாங்க. அவர் அதுக்கு பதில் சொல்லிடுறார், எனக்கும் இந்த வழக்கிற்கும் தொடர்பும் இல்லை, சம்பந்தம் இல்லை என்று சொல்லிவிட்டார். இப்போ இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது வன்மையான கண்டனங்கள். புரட்சி தமிழர் அவர்கள் இந்த சம்பவத்தை ஒட்டி இப்பொழுது அறிக்கை வந்து கொண்டிருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் savukku shankar சைதாப்பேட்டையில் இருக்கிற அரசு பொது மருத்துவமனையில் உடல் பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டு பிறகு நீதிமன்றத்திலே அவர்கள் ஆசிரப்படுத்தப்பட்டு 15 நாள் காவலில் வைக்க இந்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் என்னென்னா, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்னு ஒரு படம்.
Okay sir.
இந்த படத்தை தயாரித்தது யாருன்னா அஜய் வாண்டையார்னு ஒரு கொள்ளை கும்பல் தலைவன்.
ம்.
என்ன கொள்ளைன்னு சொன்ன தெரியுமா? அந்த போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்த பணத்தில் தான் அந்த படம் எடுத்ததாக நான் சொல்லலை, savukku shankar சொல்லியிருக்கிறார்.
Okay sir.
அதற்கு அவர் வந்து அதை ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறார்.
ம்.
இந்த படம் வந்து போதையில் தயாரிக்கப்பட்ட படம், போதைப் பொருட்களால் வந்தால் லாபத்தில் தயாரிக்கப்பட்ட படம் அப்படின்னு பேசியிருந்திருக்கிறார்.
ம்.
உடனடியாக அதனுடைய தயாரிப்பாளர் ஒருத்தர் புருஷோத்தமன் என்பவர் போய் புகார் சொல்லியிருக்கிறார். புகார் வந்து நீங்கள் அதை எடுங்க, அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னார், அதெல்லாம் நான் எடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அங்கே வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாகவும், அவர் வைத்திருந்த 2 லட்சத்தை பறித்து சென்றதாகவும் savukku shankar 10 லட்சம் அவர் கேட்டதாகவும், 8 லட்சம் தந்தால் உன்னை வெளியில் விடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த சவுக்கு மீடியாவில் பணியாற்றக்கூடிய தோழர்கள் வந்து மிரட்டியதாகவும் தான் வழக்கே.
ம். ஆமாம் சார்.
Savukku Shankar-க்கு 10 லட்சம்ங்கிறது ஒரு பணம் அல்ல. திமுகவை பற்றி இனிமேல் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னாவே உங்களுடைய பெண் நிறுவனம் அவருக்கு பல கோடி ரூபா கொடுக்கும். கொடுக்குமா கொடுக்காதா?
பெண் நிறுவனமே கொடுக்குமா சார்?
கொடுக்கும். அப்போ இவர் தொடர்ந்து இந்த அரசை உண்மைத்தன்மைகளை தமிழர்களுக்கு உறக்க சொல்லுகிறார். அதில் வந்து அவர் அதிகமாக என்னென்னா, ஐஸ்கிரீம் ஐபிஎஸ் அதிகாரின்னு சொல்லுவார் ஒருத்தரை. இங்கே இருக்கிற மரியாதைக்குரிய காவல்துறை ஆணையர் அருணைத்தான் அவர் அப்படி பதிவு செய்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்போ அவருக்கு உச்சக்கட்ட பிரச்சனை, நம்மளை ஐஸ்கிரீம்னே சொல்கிறானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவருக்கு பெரிய பிரச்சனையாகி எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆள்களை செட் பண்ணி இந்த 2 லட்சத்தை பறிச்சுக்கிட்டாருங்கிறது தான் வழக்கு.
ஆமாம்
சரி, நான் ஒன்று கேட்குறேன், 2 லட்சம் பறிச்சுக்கிட்டாருன்னே வச்சுக்குவோம். ஏன்டா அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் வீடு கட்ட போய் 100 கோடி பறிச்சுக்கினாங்களே, அவங்க மேலே வழக்கு போடுவீங்களா? 888 கோடி ரூபா கொள்ளையடித்த kn nehru மேலே வழக்கு போடுவீங்களா? அதெல்லாம் ஏன் வழக்கு போடலை? சரி, இவர் குற்றம்னே வச்சுக்குவோம், நிரூபிக்கணும்ல. 2 லட்சம் அவன் பறிச்சுட்டு போய் இப்போ அதெல்லாம் விசாரணையில் வரும். இப்போ இந்த அடிப்படையில் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அவர் வீட்டுக்குள்ளே இன்னைக்கு காலையில் இருந்திருக்கிறாரு.
ஆமாம் சார்.
வீட்டை உடைத்து அத்து மீறி, இது எவ்வளவு அதிகாரப்போக்கு என்பதை இந்த காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும்.
வீட்டை உடைச்சிட்டு
ஒரு அரசியல்வாதிகள் இடுகிற கட்டளையை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எதுக்கப்புறம் அந்த அரசாங்க உத்தியோகம், அரசாங்க வேலை?
யார் கொடுக்குற அதிகாரம் சார் கதவை உடைச்சிட்டு உள்ள போங்கன்னு சொல்றதெல்லாம்?
அருண் தான் கொடுத்ததாக சொல்லுகிறார்கள். காவல்துறைக்கு அவர் தான் உத்தரவிட்டிருக்கார். அருணுக்கு யார் உத்தரவிட்டதுங்கிறது ஒன்று இருக்குல்ல, அது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் தான் உத்தரவிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அதுதான்.
அதில் மாற்றமே இல்லை. இதில் மூடி மறைச்சி பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கதவை உடச்சிக்கிட்டு போறீங்கன்னு சொன்னால் இந்த அதிகாரத்தை எந்த சட்டம் கொடுத்துருக்கிறது?
ம்
கைது பண்ண வந்திருக்கிறோம்னா முறையாக அவங்கள்ட்ட சொல்லிட்டு தொடங்க உங்களை கைது பண்ண வந்தோம். அவர் என்ன சொன்னார்? என்னுடைய வழக்கறிஞர்கள் வருகிற வரை கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொன்னார். என்ன உங்களுக்கு அவசரம்? எதுக்காக அவசரப்பட்டு அவரை வந்து கைது பண்ணணும்? அவர் எங்கேயும் ஓடி ஒளியலை, வீட்டுக்குள்ளே தானே இருக்கிறாரு. சரி, அவர் இவ்வளவு நெருக்கடியில் பிடிச்சி கொண்டு போய் ஜீப்பில் ஏற்றணுமா? அவர் என்ன கொலை குற்றவாளியா? தப்பிச்சு ஓடிடுவாரா? இல்லை பயங்கரவாதியா? இந்த கலேபரங்கள் இருக்குல்ல, இது என்னன்னா இப்போ அவரை ஏன் கைது பண்ணியிருக்கிறாங்கன்னா, 6 மாதத்துக்குள்ளே தேர்தல் வரப்போகுது.
ம்
தொடர்ந்து இவன் நம்மளை தாக்கிக்கிட்டே இருக்கான், உண்மையை சொல்லிக்கிட்டே இருக்கான்.
இப்போ பிடிச்சி உள்ளே வச்சு ஒரு குண்டாசை போட்டு விட்டோம்னா 6 மாதத்துக்கு இவன் வெளியிலே வர முடியாது. நம்மளை பற்றி தாக்குதல் என்பது குறைவாயிரும். நான் என்ன கேட்குறேன்னா, சாதாரண ஒரு யூடியூப்பரை போய் இவ்வளவு பிரச்சனை பண்ணுறீங்கல்ல, அப்போ உங்களுக்கும் காங்கிரஸுக்கு என்ன வேறுபாடு? நீங்கள் காங்கிரஸோடு தான் நீங்கள் கூட்டணி வச்சுருக்கீங்க, அது வேற.
ஆமா சார்.
அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடம் அது. பேசவே கூடாது என்கிற சட்ட விதிகளை உருவாக்குகிறார்கள் என்றால், உங்களை பற்றி விமர்சனமே செய்யக்கூடாது என்றால், இது என்ன சர்வதிகார நாடா? மன்னராட்சி முறை என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறீர்கள். அதனால தான் savukku shankar போன்றவர்கள் இன்றைக்கி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிற நிகழ்வுகள் நடக்கிறது என்றால், முழுக்க முழுக்க கருத்துரிமைக்கும் பேச்சுரிமைக்கும் மிக இடையூறாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஆக savukku shankar உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அவர் மீது குண்டாஸ் என்கிற பெயரில் கைது செய்யப்பட்டு 6 மாத காலம் சிறையில் நீங்கள் அடைத்தீர்கள் என்றால் உங்கள் ஆட்சி அக்கிரமத்திற்கு விரைவில் மக்களை முடிவு கட்டுவார்கள் என்பதற்கு சாட்சி savukku shankar விடுதலையை பொறுத்தது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இந்த அரசியெல்லாம் பார்க்கும்போது வீரப்பன் அவர்கள் உயிரோடு இருந்தா என்ன பண்ணியிருப்பாரு?
அழைச்சிட்டு போய் நிர்வாண கோலத்தோட நடுக்காட்டுக்குள்ள வச்சுட்டு என்ன செஞ்சிருப்பார் தெரியுமில்ல? நிர்வாணமாகவே ஒரு மரத்தில் கட்டி வச்சிருப்பார்.
பேச்சே கிடையாது.
பேச்செல்லாம் கிடையாது. அவர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் காட்டுக்குள்ளே கொள்ளையடிச்சேன்னு சொன்னீங்களேடா சந்தன மரங்களா, இப்போ சந்தன மரமெல்லாம் முளைச்சி பெருசு பெருசாக இருக்கடா அயோக்கிய பயல்களா, நாட்டை சுரண்டி குளிச்சு மலையெல்லாம் வெட்டி கொண்டு போயிட்டீங்களடா, மரம் முளைச்சதே மலை எப்படா முளைக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக சில வார்த்தைகளை பேசி, சத்தியமாக சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன், கர்நாடகத்தினுடைய சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அவர்கள் காடுகளுக்குள் அழைத்து சென்று வைத்திருந்த போது அதற்கு முன்னாலேயே வந்து ஒரு திட்டம் இருந்தது. இன்றைக்கி ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சரையும் தூக்கியாந்து உள்ளே வச்சிடணும், காட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு சில கேள்விகள் இருக்குது என்று அவர் திட்டம் தீட்டினார். அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்த இயக்கங்கள் தமிழ் தேசிய மீட்சி படையும் தமிழ்நாடு விடுதலை படை. இல்லையென்றால் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் அந்த பகுதிக்கு அந்த காலகட்டத்தில் சுற்றுப்பயணம் வந்திருந்தால் தூக்கியிருப்பார். இன்னைக்கு அவர் உயிரோடு இருந்திருந்தால் இது போன்ற காட்டாட்சி தர்பார் முறை நடந்திருக்காது. 1996களில் அவர் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியை மிக கேவலமாக பேசியதற்கு காரணமே நக்கீரன் கோபால் தான். ஏன்னா அவர் திமுக காரர்.
ம்.
இவர் போய் என்ன செய்கிறாருன்னா அவரை வந்து மடைமாற்றம் செய்கிறார். நீங்கள் ஜெயலலிதாவுக்கு எதிராக பேசுங்க, ஜெயலலிதாவுக்கு எதிராக பேசுங்க, திமுகவை வாழ்த்தி பேசுங்க. காட்டுக்குள்ளே இருக்கிற மனிதன் எல்லாத்தையும் அறிந்திருந்தாலும் கூட ஒரு அரசியல் புரிதல் அவருக்கு இல்லை. அவர் காங்கிரஸ்காரர். வீரப்பனார் வந்து காங்கிரஸ் பேர் இயக்கத்தை சார்ந்தவர், தெரியுமா அது உங்களுக்கு? ஆகையால் தான் மைசூர் மாவட்டத்தினுடைய முக்கியமான தொகுதி ஹனூர் தொகுதியில் அவர் வந்து ராஜுகவுடாவை ஆதரித்து, காங்கிரஸ் வேட்பாளர் ராஜுகவுடாவை ஆதரித்து எதிர்த்து நின்ற நாகப்பா என்கிறவரை எதிர்த்து வேலை செய்தார். அந்த காலகட்டத்தில் ராஜுகவுடா வெற்றி பெற்றார். ஆக ஒரு காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் இருந்தவர் வீரப்பனார். அவரை மடைமாற்றம் செய்ததே நக்கீரன் கோபால் தான். அவர் தான் திமுகவை அவர் ஆக்கி வச்சது.